எதிர்பார்த்த அந்த தீர்ப்பு வராது என்கிற அந்த நோக்கத்தின் காரணமாக இன்னைக்கு வந்து இது வந்து இந்த பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸ் கேட்டிருப்பதே வந்து நான் வந்து அன்கான்ஸ்டிடியூஷனல் நினைக்கிறேன். ஏன்னா பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸ் வந்து எப்ப கேட்கறது அப்படிங்க, பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸ் வந்து எப்ப கேட்கலாம்னு கேட்டீங்கன்னா அது வந்து இப்போ ஆர்டிகல் வந்து ஒன் இது ஒரு நிமிஷம்,
என்ன அடிப்படையில் சொல்றீங்க? ஓகே,
அதாவது ப்ரொசீஜர் ஒன் ஃபார்ட்டி த்ரீ
இல்லை அது ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க பிரசிடென்ட்டும்.
எப்பொழுது வந்து சுப்ரீம் கோர்ட் சுப்ரீம் கோர்ட்டினுடைய
In the light of constitutional scheme governing powers of president.
one forty five three
Okay, ம் சொல்லுங்க சொல்லுங்க. ம்
ஆமா, அப்ப எப்படின்னா when there is a mistake, a fact of வந்து mistake of law, mistake of fact, a gross injustice, அந்த மாதிரி சிச்சுவேஷன் இருந்தாதான். இதுல வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து ரொம்ப கிளாரிட்டியா இருக்குது. இது வந்து அந்த ஆஸ் சூன் as பாசிபிளுக்கு வந்து ஏற்கனவே பேரறிவாளன் வழக்குல வந்து இந்த ரீசனபிள் டைம் அதற்கு வந்து என்ன விளக்கங்கிறத கொடுத்து அந்த ரீசனபிள் டைம் என்ன என்பதை அதை வந்து இன்டர்பிரட் பண்ணக்கூடிய அதிகாரம் வந்து உச்சநீதிமன்றத்திற்கு இருக்கிறது என்பதை ஏற்கனவே உச்சநீதிமன்றம் வந்து உறுதி செய்திருக்கிறது.
ம் ம்
ஆகவே இது வந்து already settled principle of law.
ம்
Wherever there is அந்த வந்து ரீசனபிள் டைம் என்கிற அந்த டிஸ்கிரிஷன், அந்த constitutional discretion given to governors and president of India, அது வந்து ஜுடிஷியல் ரெவியூக்கு உட்பட்டது.
ஓகே, ரைட்.
அது வந்து ஜுடிஷியல் ரெவியூக்கு அப்பாற்பட்டது அல்ல.
ம்
அதை வந்து இவங்க என்ன செய்யறாங்கன்னா இப்ப இந்த inherent protection to presidents and கவர்னர்ஸ்க்கு இருக்கக்கூடிய அந்த ப்ரொவிஷனை எடுத்து இதுல வந்து இது பண்றாங்க.
ம்
அது ரெண்டும் சிவில் அண்ட் கிரிமினல் லைபிலிட்டிக்கு தான்.
ம்
அது வந்து அவங்களுடைய கான்ஸ்டிடியூஷனல் எக்ஸசைஸ் பவர்ஸ்க்கு வந்து அந்த ப்ரொடெக்ஷன் கிடையாது.
ம்
ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த president cannot act independently at any point of time.
Okay.
இந்த பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா வந்து can act only at the instance of the advice and authorisation of the government of the cabinet of the ruling government. So அப்போ அது executive discretion, executive order.
okay
அப்போ அந்த எக்ஸிகியூட்டிவ் ஆர்டர் வந்து இப்போ நீங்க வந்து இன்னைக்கு அமெரிக்காவில் வந்து பிரசிடென்ட் ட்ரம்ப் வந்து ஒரு நாளைக்கு மூணு ஆர்டர் போடுறாரு executive order. We are following அநேகமா வந்து அமெரிக்கன் கான்ஸ்டிடியூஷன், பிரிட்டிஷ் கான்ஸ்டிடியூஷன் ரெண்டுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த சாவரின் இம்யூனிட்டிங்கிறது வந்து பிரிட்டிஷ் கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கு, அமெரிக்கன் பிரசிடென்ட்டுக்கு இருக்கு.
ஓகே.
ஆனால் எக்ஸிகியூட்டிவ் ஆர்டர்ஸ் வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து ஸ்டே பண்ணுது.
ம்.
அந்த சுப்ரீம் கோர்ட்டினுடைய பவர்ஸ் வந்து பிரசிடென்ட் கேனாட் கொஸ்டின். அதான் திட்டுறாரு அவரு, நான் என்ன பண்ணாலும் நீங்க வந்து பண்றீங்க, அதான் செய்ய முடியும்.
ஓகே
ஆனா சுப்ரீம் கோர்ட்டினுடைய பவர்ஸ் வந்து நீங்க கொஸ்டின் பண்ண முடியாது.
ஓகே
இத வந்து இன்னைக்கு செஞ்சாங்கன்னு கேட்டீங்கன்னா நான் ஒண்ணு கேக்குறேன், every act is signed by either by the governor or by the president.
Okay
எல்லா சட்டங்களும் கவர்னர் மூலமாகவும் பிரசிடென்ட் மூலம் கையெழுத்தாட்டு தான் வருது.
ஆமா
ஆர்டினன்ஸ் வருது, ஆர்டினன்ஸ் வந்து சட்டசபை இல்லாமலே டைரக்டா ஆர்டர் போடுறாங்க.
ஓகே
அப்ப அதெல்லாம் வந்து சுப்ரீம் கோர்ட் விசாரிக்க முடியாதா?
ஓகே
அதை வந்து கவர்னர் ஆர்டருக்கு ஆர்டினன்ஸ் போட்டாரு, பிரசிடென்ட் ஆர்டினன்ஸ் போட்டாரு, அதனால சுப்ரீம் கோர்ட் கேட்க முடியாது அப்படின்னு சொன்னால், அதான் கான்ஸ்டிடியூஷன் is supreme.
ஓகே
Constitution வந்து has given enough powers to interpret the constitution and the final arbitrator of the constitution.
ஆமா, இப்ப அந்த கான்ஸ்டிடியூஷனை பத்தி பேசும்போதுதான் Thiru Peter இல்ல குடியரசுத் தலைவருடைய இந்த இதுலயுமே கூட அவங்க கேட்கறது கான்ஸ்டிடியூஷன்ல டைம் லைன் இருக்குதா, இத்தனை மாதத்திற்குள்ள இவ்வளவு நாட்களுக்குள்ள அப்படின்னு குறிப்பிடப்படாத போது அதை வந்து உச்சநீதிமன்றம் வலியுறுத்த முடியுமா?
சொல்லுங்க சொல்லுங்க.
குறிப்பா நீங்க வந்து இப்ப ஆளுநர் ஒரு பார்ட்டு, ஆளுநரை விடுங்க, ஆளுநரும் பேசுவோம் நம்ம. ஆனால் குடியரசுத் தலைவருக்கு மூன்று மாதங்கள் அப்படின்னு ஒரு கால நிர்ணயம் செய்யும் போது அதை செய்வதற்கான உரிமை உச்சநீதிமன்றத்திடம் இருக்கிறதா அப்படிங்கிற கேள்விதான் அடிப்படையா இருக்கு. இப்ப நேரடியா குடியரசுத் தலைவர் உள்ள வர்றது கூட ஆளுநர் அதிகாரம்ங்கிறது ரெண்டாவது, குடியரசுத் தலைவருடைய அதிகாரத்தை கேள்விக்குள்ளாக்குதா உச்சநீதிமன்றம் அப்படிங்கிறது தான் அடிப்படை கேள்வி.
இல்ல, இப்போ குடியரசு, அதாவது நம்ம குடியரசுத் தலைவரை வந்து என்ன ஆர்டர் போடணும்னு சுப்ரீம் கோர்ட் டைரக்ட் பண்ணல.
எஸ்,
அவர் எடுக்கிற முடிவு என்ன முடிவு எடுக்கணும்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லல. ஒரு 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 ரெஃபரன்ஸ் வந்து உச்சநீதிமன்ற ஒரு ஜனாதிபதிக்கோ குடியரசுத் தலைவருக்கு அரசாங்கம் வந்து இந்த ஒரு ஒப்புதலுக்கு அனுப்பி இருந்தால் நீங்கள் என்ன முடிவு எடுக்க வேண்டும் என்கிற டைரக்ஷனை வந்து சுப்ரீம் கோர்ட் கொடுக்கல.
ஓகே,
ஆனால் அந்த உத்தரவை வந்து எத்தனை நாளைக்குள் கொடுக்க வேண்டும் என்பதுக்கு அந்த ரீசனபிள் டைம் இது வந்து கான்ஸ்டிடியூஷன் வந்து
அது அரசியலமைப்பு சட்டத்துல இருக்குதா அந்த அதிகாரம் அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல, மூன்று மாத காலம்ன்றதுமே ஒரு டைரக்ஷன் தானே.
ஆமா ஆஸ் சூன் as possible என்ன இருக்குல்ல,
ஆமா, அதை வந்து நம்ம என்ன கால ஆமா ஆமா அது என்ன கால அளவுன்னு சொல்ல முடியும்?
ஆஸ் சூன் as possible இருக்குல்ல, ஆஸ் சூன் as பாஸ்
அதுதான் கேள்வி எழுப்புறாங்க இப்ப அவங்க.
அதை யார் இன்டர்பிரட் அதை யார் இன்டர்பிரட் பண்ண முடியும்? அந்த இன்டர்பிரட் பண்ற பவர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு தானே இருக்கு. நான் என்ன சொல்றேன் சார், இப்ப நீங்க வந்து கார்த்திகை செல்வன், ஒரு சட்டத்தை நிறைவேற்றப்பட்ட சட்டத்தை வந்து never ending without any passing any orders இந்த governor and president of India how long they will keep it?
ம்
அது வந்து என்ன what it amounts to?
ம்
அப்போ பார்லிமெண்டுடைய பவர்ஸையும் அசம்பிளியினுடைய பவர்ஸையும் வீட்டோ பண்றதுதானே அது. அந்த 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 டிஸ்கிரிஷனை வந்து a discretion given to the governor, a discretion given to the president, அதை வந்து ஜுடிஷியஸா பண்ணணும்ல.
ம் ம் ஓகே
அதை ஜுடிஷியஸா பண்ணாம கான்ஸ்டிடியூஷனுடைய பர்பஸ வந்து டிஃபீட் பண்ற மாதிரி அவங்க வந்து அதை அந்த அதாரிட்டியவே வந்து கான்ஸ்டிடியூஷனை முடக்குவதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்றத்தையும் சட்டமன்றத்தையும் செயல்பட விடாமல் தடுப்பதற்காக பயன்படுத்தினால் that is right time for the Supreme Court to intervene.
ம்
அதை தான் சுப்ரீம் கோர்ட் அதுக்காக தான் இருக்கு.
Okay, right. ம்
இல்லைன்னா எல்லா பவர்ஸும் அவங்க கொடுத்துடலாமே, பார்லிமெண்ட்டுக்கும் எக்ஸிகியூட்டிவ் கொடுத்துடலாமே.
ஃபைன் சார், முதல் கட்ட கருத்தா எடுத்துக்கிறேன்.
ஆகவே இது Supreme Court is well within its limits.
Okay, right, பேசலாம்.
அதான்.